ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க ஒரு சின்ன ரெமடியோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம ஒரு ஹேர் டை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்த பொருளை தான் எடுத்திருக்கேன். கத்தாழை எங்கள் வீட்டில் இருக்குது, கற்பூரவள்ளியும் எங்கள் வீட்டில் இருக்குது. அதை வச்சு நம்ம ஒரு டை தயாரிக்கலாம், ஹேர் டை தயாரிக்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கருஞ்சீரகமும் 2 ஸ்பூன் வெந்தயமும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது கூட நம்ம வந்து கத்தாழையும் இந்த அந்த கற்பூரவள்ளி தழையும் நம்ம எப்படி சேர்க்கணும், சேர்த்தா எப்படி நமக்கு டை தலைக்கு, அதாவது இளநரைக்கு, இளநரைன்னு கிடையாது, யாருக்குமே நரைச்ச முடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். நானும் சும்மா தான் ட்ரை பண்ணேன், ஓரளவுக்கு நல்லா சூப்பராக ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. நீங்களும் இது மாதிரி பாருங்கள். மண்டை நம்ம அந்த தலையில் இதை வைக்கும்போது நல்லா மண்டை நல்லா குளிர்ச்சி ஆகுது பாருங்கள். அந்த கணு போயிட்டு நல்லா அந்த இந்த கத்தாழை வந்து படிகிறதும் போக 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 நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு மாதத்துல 2 தடவை செஞ்சிங்கன்னா அந்த நல்ல முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், நரை வந்து சுத்தமாக இருக்காது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கருஞ்சீரகமும் வெந்தயத்தையும் வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த கத்தாழையும் கற்பூரவள்ளியும் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஓட்டிட்டு நம்ம அதை கொஞ்சம் வடித்து அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இது கூட இன்னொரு பொருளை சேர்த்து நம்ம ஹேர் டை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா நான் வந்து வெந்தயத்தை தனியாக வறுத்தேன். இது கூட ஒன்றா சேர்த்து வறுக்கக்கூடாது. வெந்தயத்தை தனியாக வறுத்ததுனால கொஞ்சம் கருகாமல் இருக்கும். நான் கருஞ்சீரகத்தை வந்து நல்லா கருக விட்டு வறுத்துக்கிட்டேன். தனித்தனியாக வறுத்ததுனால தான் இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து வெந்தயமும் ரெண்டையும் ஒன்றா போட்டு வறுத்தோம்னா ரெண்டுமே கருகி போயிடும். அதனால் வெந்தயத்தை கொஞ்சம் தனியாக எடுத்து பொன்னிறமாக வறுத்து வச்சுக்கோங்க. கருஞ்சீரகத்தை நல்லா வறுக்கணும், நல்லா கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். அது ஏற்கனவே கருப்பாக தான் இருக்கும். நல்லா வறுத்து நம்ம ஆவி வரும். நல்லா நம்ம வறுக்கிற அந்த வாணல் வந்து வாணல் சட்டியில் வந்து ஆவி வரும். அதேமாதிரி நம்ம அந்த கருஞ்சீரகத்தை வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பொடி பண்ணிக்கணும். அதை பொடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சாறு எடுத்து நம்ம இந்த ஜெல்லு கொஞ்சம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த கத்தாழையும் அந்த கற்பூரவள்ளியும் நம்ம வந்து இது கூட நீங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கருவேப்பிலை பொடி கூட சேர்த்துக்கோங்க. இல்லையா கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் மருதாணி பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எது வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து அதெல்லாம் சேர்க்கல. அதுக்கு பொடி பண்ணியாச்சு. இந்த பொடியை வந்து பொடிச்சிக்கிட்டேன். வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் பொடி பண்ணியாச்சு. பொடி பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த கத்தாழை ஜெல்லையும் நம்ம அது கூட ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம ஒரு பொருளை சேர்த்துக்கலாம்.
வந்து அவரி பொடி இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூனு. இல்லைன்னா கருவேப்பிலை பொடி, நீங்கள் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் கூட போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அந்த அந்த கருவேப்பிலை அரைச்சி சேர்க்குறது வந்து ரொம்ப தவிடு மாதிரி இப்போது இதாக இருக்கும், திப்ப திப்பையாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த சாறை மட்டும், கருவேப்பிலையை அரைச்சி அந்த சாறை மட்டும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அது சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் அவரி பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லையா நெல்லி பொடி இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இந்த பொருள் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. நான் இருந்த பொருளை மட்டும், வீட்டில் இருந்ததை மட்டும் வச்சு ஹேர் டை பண்ணேன். கொஞ்சம் நெல்லி பொடி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைனா கருவேப்பிலை பொடி சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பொடியை வந்து நல்லா கரைச்சி கூட வடிகட்டிக்கோங்க. அப்படியே கருவேப்பிலையே கிடச்சிச்சின்னா கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஜெல்லை 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க, 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கருஞ்சீரகத்தை பொடி பண்ணது, வெந்தயமும் கருஞ்சீரகம் பொடி பண்ணது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து அந்த ஜெல்லை போட்டுக்கிறேன். அதாவது நம்ம வந்து கற்பூரவள்ளியும் கத்தாழையும் எடுத்து வச்சுருக்க ஜெல்லு, அதை கொஞ்சம் அந்த சாறை கொஞ்சம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
பிரியாணி வேற இருக்குது.
இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் நெல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வாங்கி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அந்த ஜெல்லை சேர்த்துக்கிறேன். நல்லா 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 ஜெல்லை நல்லா குழச்சி நல்லா சூப்பராக எல்லாமே க்ளோவாக எல்லாமே ஒன்றா நல்லா சேர்த்து நம்ம நல்லா குழச்சி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணலாம் தலையில்.
பேம்பஸ் அதெல்லாம்.
இது நல்லா ஒன்றா சேர்த்து எல்லாமே கலக்கிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து காப்பித்தூள் எடுத்துக்கோங்க. காப்பி பொடி, எந்த காப்பி பொடியாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறது எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் ஒரு காப்பி பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா வந்து டிப் பண்ணிவிட்டு நல்லா குழைவாக வந்து நல்லா கருப்பாகிடும் பாருங்கள். நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பொருளும் ஒன்று சேர்கிற மாதிரி டிப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஹேர் டை. இது கூட 2 பொருள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருந்துச்சுன்னா நெல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து கருவேப்பிலை. இப்போ என்னோடய தலையில் தான் நான் வந்து பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கும் நரமுடிலாம் இருக்குது. நானே வந்து ரெடி பண்ணி நான் செஞ்சு நான் இதேமாதிரி வந்து ரெடி பண்ணி நான் என்னோடய தலையிலே நான் போட்டு குளித்து சூப்பராக இருந்துச்சு. ஹேரு சூப்பராக, நான் ஹேரும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துச்சு, நரமுடிலாம் மாறிடுச்சு. இந்த மாதிரி ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நீங்கள் நெல்லிப்பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மருதாணி பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா ஹேரிங் வந்து ஒரு கலரிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். மருதாணி இருந்தாலும் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கலாம். நேரம் இல்லாத காரணத்தால் பேச முடியல. Okay bye.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து நல்லா ஃபுல் ஹேருக்கு நல்லா பண்ணிட்டு 1 ஹவர் நான் வந்து இது வந்து 1 ஹவர் கழிச்சு தான் நான் வாஷ் பண்ணேன். 1 ஹவர் வச்சுக்கோங்க. 1 ஹவர் இருக்கட்டும். நல்லா அது முடியோட நல்லா 1 ஹவர் கழிச்சு தான் நான் குளித்தேன். குளிச்சுட்டு நான் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு ஹேரு. பாருங்கள், நல்லா கருப்பாக இருந்துச்சு. இன்னும் நம்ம வந்து 2-3 பொருள் நம்ம 2 பொருள் சேர்க்கணும் கண்டிப்பாக. நெல்லிப்பொடி சேர்க்கலாம், மருதாணி பொடி சேர்க்கணும். மருதாணி பொடி சேர்க்கும்போது நல்லா கலரிங் வரும் சூப்பராக. கருப்பும் ஒரு மாதிரி மெரூனும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அது மிளகாத்தூள்.